إله إلا الله، لا إله إلا الله.
இங்கே இந்த மீனவர்களுக்காக இந்த சிறப்பு பொதுக்கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது குறித்து நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் என்னிடம் தொலைபேசியிலேயே தொடர்பு கொண்டு மீனவர் சம்பந்தமான பொதுக்கூட்டம் இதில் வந்து மீனவர் பிரச்சனை நீங்கள் பேசணும்னு கேட்டுக்கிட்டாங்க. ஏன்னா இந்த மீனவர்கள் குறித்து பல்வேறு விஷயங்களை நான் அவர்களிடம் தெரிவித்தேன். சட்டமன்றத்தில் ஒரு மீனவனுடைய குரலாகவே அதை எதிரொலி எதிரொலித்தார்கள். அந்த நன்றி கடனாக எதையும் வந்து மறைச்சு வைக்கக்கூடாது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி ஒழுக்கமாக சுத்தமாக வாழ வேண்டுமோ அதற்கு எடுத்துக்காட்டாக நமது சட்டமன்ற உறுப்பினர் உறுப்பினர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதை இறைவனுடைய அருள்கொடையாகத்தான் எண்ண வேண்டும். நமது பாம்பன் பகுதியில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அதில் கிட்டத்தட்ட எல்லாரும் பாம்பனுக்கு வராத ஆளுங்க யாரும் இருக்க மாட்டீங்க. பாம்பன் பகுதியில் கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளாக உடல் ஒரு கடல் மார்க்கம் பாம்பன் பாலம் வழியாகவே தெற்கு புறமாகவும் வடக்கு புறமாகவும் இருந்தது. கிட்டத்தட்ட மத்திய மாநில அரசுகள் அதை கண்டுகொள்ளாமல் விட்டதினாலே இன்றைக்கு பெரிய எனக்கு எனக்கு விவரம் தெரிய நான் கிட்டத்தட்ட சின்ன வயசுல நான் பார்த்துருக்கேன், பெரிய பெரிய கப்பல்கள் அந்த பாம்பன் பாலம் வழியாக போகும், தெற்கு புறமும் வடக்கு புறமும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அறுபது அடி போட்டு கூட அங்கே ரொம்ப கவனமாக போகலைன்னா மண்ணிலையாவது பாறை பாறையிலையாவது உட்காந்துரும். அந்த பகுதி கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று முறை புயல் ஏற்பட்டிருக்கிறது, சுனாமி ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அந்த கால்வாய்கள் எல்லாம் தூர்ந்து போயிருச்சு. இன்றைக்கு மண்டபத்தில் இருக்கக்கூடிய போட்டுகள், வடக்கு பக்கம் இருக்கக்கூடிய போட்டுகள், விசைப்படகுகள் தெற்கு புறமாக வர வேண்டும் என்றால் நமது பாம்பன் பாலத்தை கடந்து அந்த வழியாகத்தான் செல்ல வேண்டும். வடக்கு பகுதியும் தெற்கு பகுதியுமே தூர்ந்து போன நிலையில ஏறத்தாழ பதினைந்து மீட்டர் இருக்கக்கூடிய ஆழம் இன்றைக்கு நான்கு நான்கு மீட்டர் ஐந்து மீட்டர் தான் இருக்கு. இது குறித்து பல்வேறு வகையில நான் சார்ந்திருக்கிற அரசியல் கட்சி மூலமாகவும் மத்திய மாநில அரசுகளுக்கு நாங்கள் பலமுறை வலியுறுத்தி இருக்கிறோம். ஆனால் அவர்கள் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் மீனவருடைய மானிய கோரிக்கை இருக்கிறது, அதில் நாம் பேசணும், உங்க ஊர்ல ஏதாவது விஷயம் இருக்கான்னு கேட்டாங்க. இப்ப நான் இதை தலையாய கோரிக்கையாக, ஏன்னா ஆயிரக்கணக்கான மீனவர்களுடைய வாழ்வாதாரம் தெற்கு பகுதியில் மீன் பிடிக்க போகணும்னா அந்த கால்வாய் வழியாக தான் போகணும். கால்வாய் வழியாக போய் அந்த குந்துகால் முனையை தொட்டு திரும்ப தீவை தாண்டி அந்த பக்கமாக செல்ல வேண்டும்.
இன்றைக்கு அறுபது அடி போட்டுகள் கூட செல்ல முடியாத ஒரு சூழல் இருந்த காரணத்தினால முதல் கோரிக்கையாக அதை அவர்களிடம் சொன்னேன். ஏன்னா அவர் நீங்கள் எழுத்துப்பூர்வமாக எனக்கு கொடுங்க, அதில் சில நடைமுறை சிக்கல் இருக்குன்னு சொன்னனால எழுத்துப்பூர்வமாக சொன்னேன். அப்படியே ஆணி அடித்தாப்பில் போல பேசினாங்க. உண்மையிலே எனக்கு மிக நெகிழ்ச்சியாக இருந்தது. அவர்கள் பேசினது அப்படியே வந்து கடித வாயிலாக எனக்கு கொடுத்தாங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு சாதாரண நான் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், இப்போ தான் ஊராட்சி மன்ற தலைவர் பேசும்போது அண்ணன் அவர் நம்முடைய பேராசிரியர் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசும்போது நான் ஊராட்சி மன்ற தலைவர் கிடையாது, ஒரு சாதாரண மீனவனாக தான் அவர்கிட்ட வந்து விவரத்தை சொன்னேன். மிக தெளிவான முறையில் பேசினாங்க. உண்மையில எனக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அது மட்டும் கிடையாது, நம்முடைய மீனவர்கள் நான்கு மீனவர்கள் உலக கோப்பை கிரிக்கெட்டில் இந்திய அணி ஜெயிச்சதுக்காக நமது மீனவர்களை நாலு பேரை படுகொலை செஞ்சாங்க இலங்கை சர்க்கார். நான்கு மீனவர்கள் அந்த நேரத்தில் கொலை செய்யப்பட்ட பொழுது அவர்களுடைய பாடிகள்லாம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து இந்த பகுதிகளில் நம்ம தேவைப்பட்டதுக்கு அந்த பக்கத்தில் ஒவ்வொரு பாடி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வந்து அடையும். அவர்களுடைய உத்தரவின் பேரில், நம்முடைய சட்டமன்ற உத்தரவின் பேரில் அந்த பகுதி பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்கள் ஒரு பைசா வாங்காம அந்த மூணு பாடியும் கொண்டு வந்து சேர்த்தாங்க. அந்தோணிராஜ், ஜான்பால் ரெண்டு பேரும் தங்கச்சி மடம். இன்னொருத்தர் இந்த பக்கம் ramnad ஐ சுத்தி இல்ல ஒரு பக்க பகுதியை சார்ந்த ஒரு மாரிமுத்துங்கிறவர். ஒரு பைசா வாங்காம அஞ்சு நாள் ஆறு நாள் நாரி போன பணத்தை தூக்கி சுமந்து அவங்க கொண்டு வந்து சேர்த்தாங்க நம்முடைய மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினருடைய உத்தரவின் பேரில். அது மட்டுமல்ல, நமது மீனவர்கள் ஒன்பது மாத காலமாக ஐந்து மீனவர்கள் சிறை வைக்கப்பட்டு இருக்கிறார்களே, இவர்களுக்காக ஆர்ப்பாட்டம் மட்டும் நடத்தவில்லை. இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரோடு பேசி அந்த மீனவர்களுக்கு என்ன உதவி தேவையோ அதை செய்ய சொன்னார். இன்றைக்கு பல மீனவ தலைமைகளை பார்த்தீங்கன்னா மேடையில் பயங்கரமா பேசுவாங்க. ஆனா இந்த மீனவ மக்களுக்காக போராடக்கூடிய குணம் இருக்காது. ஏன்னா ஒரு துணிச்சலா ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தி கொண்டு போனோம்னா போலீஸோட நெருக்கடி வரும், அரசு அதிகாரிகளுக்கு நிர்பந்தத்துக்கு பணிய வேண்டிய இருக்கும், அல்லது அவர்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு இடையூறு செய்வார்கள் என்ற காரணத்தினாலே அவர்கள் முழுமையாக போராட மாட்டார்கள். ஒரு ம ஒரு மறியல்னு சொன்னோம்னா ஒரு மூணு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதை கோரிக்கை ஆர்ப்பாட்டம் சொல்லி மாற்றுவாங்க. இப்படி பயந்து போயிருக்கிற காலகட்டத்தில் சென்னையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள்.
இலங்கையில இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் மூலமாக நமது மீனவர்களுக்கு தேவையான உதவிகளை, அவர்களை மீட்கக்கூடிய நடவடிக்கைகளை ஈடுபட்டவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய சொன்னார். ஒரு மனிதநேயத்தோடு, இந்த மீனவர்கள் மீது கரிசனையோடு ஒரு பாடுபட பாடுபடக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நமக்கு கிடைச்சிருக்காருன்னு உண்மையில மீனவர்களாகி நாங்கள் உண்மையிலே நாங்கள் மகிழ்கின்றோம். அது மட்டுமல்ல, நான் இருக்கக்கூடிய பகுதி ஒரு ஒரு மழை காலங்களிலே பாம்பனில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தண்ணீரும் ஒரு ஒரு கிராமத்திற்கு சென்றடையும். அது கடைக்கோடியில அந்த ஊராட்சியில இருக்கக்கூடிய தோப்புக்காடு என்கின்ற கிராமம். எல்லோரும் ஆண்டார்கள். ஆனால் அந்த மழை காலங்களே அந்த கிராமத்துக்கு போனோம்னா இடுப்பளவுக்கு இருக்கும் தண்ணி. பெண்கள் ஊரை விட்டு வெளியே வரோம்னா நீஞ்சு தான் வரும். காலங்காலமாக கோரிக்கை வைத்து சலித்து போனார்கள். யதார்த்தமா ஒரு வேதாளை ஒரு ஒரு திருமணத்திற்கு நம்மளுடைய பேராசிரியர் அவர்கள் வந்திருந்தார்கள். நானும் சென்றிருந்தேன். அப்படி எங்க கபீரனன்ட்ட அப்படி காதில் போட்டு தோப்புக்காடு விஷயமா கொஞ்சம் நான் சொல்றேன், நீங்களும் சொல்லுங்கண்ணே அப்படின்னு. அப்போ நான் சொன்ன உடனே அவன் உள்ளூர்காரவனால கபீரண்ணனை கூப்பிட்டு என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்டார். பேராசிரியர் கூப்பிட்டு, உண்மைதான் அவர் சொல்கிற உண்மைதான், இடுப்பளவுக்குலாம் தண்ணி தேங்க மக்கள்லாம் சலிச்சு போயிட்டாங்க. இப்போ நான் வர்றேன், அந்த ஏரியாவுக்கே வர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, அந்த பகுதியில் ஒரு இயற்கை துறைமுகம் அமைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு, அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டுகோள் வச்சேன். நான் உடனே வர்றேன்ட்டாங்க. ஒரு பத்து நாளைக்கு வந்தாங்க. அந்த இடங்களை பார்த்த உடனே வந்து சொல்லிட்டாங்க, உங்களுக்கு இந்த பகுதியில் மழைநீர் செல்லுவதற்கு ஒரு கால்வாயுடன் கூடிய தார் சாலையை அமைப்பதற்கு என்னுடைய நிதியிலிருந்து உங்களுக்கு பணத்தை தர்றேன். நான் இதை நான் எதிர்பார்க்கலை. பொது வாழ்க்கையில் பதினெட்டு ஆண்டு காலமாக இந்த மக்களுக்கு சேவையாற்றி வரக்கூடியவன். உண்மையிலே எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. நம்முடைய வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையை உடனடியாக அந்த பகுதியில் பல்வேறு பணிகள் இருக்கு. ஒரு சாதாரணமாக நான் ஒரு ஒரு ஊராட்சி ஊராட்சி மன்ற தலைவர், என்னாலேயே சில ஃபங்க்ஷன்களில் கலந்துக்கிற முடியாது, அவ்வளோ வேலை இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியில் நானூறுக்கு மேற்பட்ட அந்த குக்கிராமங்களை எல்லாம் பார்க்கணும். அதற்கு மத்தியிலும் அந்த கிராமத்திற்கு வந்து இந்த மக்கள் ப படக்கூடிய துன்பங்களை நேரிலே பார்த்த ஒரு அப்படி வர்றதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். உண்மையிலே வந்து நான் மனதார பாராட்டுறேன் நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்களை. இந்த இந்த குறுகிய காலத்திலே சாதி சமுதாயம் மற்ற எல்லா எல்லாருடைய மனதிலுமே நீங்கள் நிறைந்து விட்டீர்கள். உண்மையாக தான் நான் சொல்றேன், துதிப்பட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஏன்னா நானும் ஒரு இயக்கத்தை சார்ந்தவன் தான். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் நான் இருக்கேன். நான் யாரையும் நாங்கள் வந்து சாதாரணமாக பாராட்ட மாட்டோம், அது எல்லாருக்கும் தெரியும்.
உண்மையில இந்த மக்கள் எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினருடைய நடவடிக்கை அமைந்திருக்கிறது. அதனால தான் சொன்னேன், இது இறைவனுடைய அருட்கொடை. உங்களுடைய பணி தொடரட்டும். இன்னும் மீனவர்களுடைய அந்த ஐந்து மீனவர்களுடைய மீட்கக்கூடிய நடவடிக்கையில சர்வ கட்சியும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதற்கு நான் ஏற்கனவே உங்களை சொல்லியிருக்கேன். அதுக்கு எங்களுக்கு சென்னையில அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்திப்பதற்கு நீங்கள் எங்களுக்கு வழிகாட்டியாக இருங்கள். எங்களுடைய மீனவ சமுதாயத்தை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு காலத்தில் பாடு வரும், அதை வச்சு திருப்தியாக இருப்போம். ஆனால் அதே அடுத்த வாரத்தில் பார்த்தீங்களா அவன் அவன் போண்டியாக இருப்பான், அவன்கிட்ட ஒன்றும் இருக்காது. அதே போலவே மது மது என்ற கோர அரக்கன் மீனவ சமுதாயத்தை சூழ்ந்த அடைச்சிருக்கான். நீங்கள் அதற்கு எதிராக பல்வேறு நிலைகளை போராடிட்டு வர்றீங்க. அதையும் மனதார நாங்கள் பாராட்டுறோம். இந்த இந்த மக்களை மதுவென்ற அரக்கன் பிடியில இருந்து விடுவிக்க வேண்டுமானால் ஒட்டுமொத்தமாக மதுக்கடைகளை அகற்ற வேண்டும். அப்படி அகற்றினால்தான் ஏழை பாழைகள் நிம்மதியாக வாழ முடியும் இந்த நாட்டிலே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் கோடின்னு சொல்றாங்க மதுவினுடைய லாபம். அதனால இந்த மதுற்கு மதுவிற்கும் எதிராகவும் ஒரு போராட்டத்தை நடத்தி இந்த மக்களை, தமிழக மக்களை இந்த தண்ணியிலிருந்து பாதுகாக்க வேண்டும்.